அனைவரும் எதிர்பார்த்திருந்த 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் மே 16, 2025 வெள்ளிக்கிழமை காலை 10 மணி அளவில் வெளியானது. இதில் tiruvannamalai மாவட்டம் Kalasapakkam நகரத்தில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்த மாணவிகள் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார்கள். 119 மாணவிகள் தேர்வெழுதிய அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி Kalasapakkam 98.3 விழுக்காடு தேர்ச்சி விகிதம் பதிவாகியுள்ளது. ஆர் பூஜா 490 மதிப்பெண் பெற்று முதலிடமும், பிரேமலதா 473 மதிப்பெண் பெற்று இரண்டாம் இடமும், கனிஷ்கா மற்றும் மதுமிதா ஆகியோர் 472 மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடமும் பிடித்து சாதனை படைத்துள்ளார்கள். மேலும் 400 மதிப்பெண்களுக்கு மேல் 52 மாணவிகள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார்கள். வெற்றி பெற்ற மாணவிகள் உற்சாகத்துடன் வழங்கிய பேட்டி இதோ.
Good morning to everyone. என்னுடைய பேர் பூஜா. நான் Kalasapakkam கேர்ள்ஸ் ஸ்கூலில் 10th standard படித்தேன். இன்றைக்கி தான் ரிசல்ட் வந்தது, 490. எங்கள் ஸ்கூலில் நான் தான் ஃபஸ்ட் மார்க்கு. ஃபஸ்ட் மார்க் எடுத்ததுக்கு நான் மட்டும் காரணம்னு சொல்ல முடியாது. எனக்கு டீச்சர்ஸ் தான் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. என்னை அடித்து அழ வச்சிருந்தாலும் எப்படியோ கடைசியில் எனக்கு மார்க் வாங்கி கொடுத்த தமிழ் அம்மாவாக இருக்கட்டும், என்னை நிறைய மோட்டிவேட் பண்ண இங்கிலீஷ் சாராக இருக்கட்டும், எங்கள் போக்கில் நாங்களே படிக்கட்டும்னு சொன்ன மேக்ஸ் மிஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த இடத்துல நான் thanks சொல்லிக்க விரும்புகிறேன். ரொம்ப thanks. அடுத்து வர 10th standards பசங்களும் நல்லா படிக்கணும். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிலாம் படிக்காதீங்க. உங்களுக்கு எப்போ படிக்கணும்னு தோணுதோ அப்போ எடுத்து வச்சு படிங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கேப் விட்டுக்கோங்க, பிரேக் எடுத்துக்கோங்க. அப்பப்போ கொஞ்சம் நடுவில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு படிங்க. அப்புறம் யாரும் எந்த தாழ்வு மனப்பான்மையும் பார்க்காம தான் நமக்கு நடத்துவாங்க. உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் டீச்சர்ஸ் கிட்ட கேளுங்க. யார்கிட்டையும் கேட்கறதுக்கு எதுவும் அசிங்கப்படாதீங்க. நல்லா கேளுங்க, நல்லா படிங்க. Thank you to all.
அனைவருக்கும் வணக்கம். அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் 10ஆம் வகுப்பு படிச்சிருக்கேன். இந்த ஸ்கூலில் நான் தான் மூணாவது இடம், 472 மார்க்கு. என்னை மோட்டிவேட் பண்ண எல்லா டீச்சர்ஸ்க்கும் நான் இந்த இடத்துல thank you சொல்லிக்கிறேன். என்னுடைய பேரண்ட்ஸ்லாம் நான் இந்த மார்க் எடுத்துக்க முடியும். என்னோடய டீச்சர்ஸ்க்கு, எல்லா டீச்சர்ஸ்க்கும் நான் thanks சொல்லிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10th standard முடிச்சிருக்கேன். நான் ரிசல்ட் வந்து 472. இந்த மார்க் எடுத்ததுக்கு என் டீச்சர்ஸும் என் பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லாமல் நான் எடுத்திருக்க முடியாது. டீச்சர்ஸ் வந்து உன்னால் முடியும். நான் ஃபஸ்ட்டு டவுனில் தான் இருந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கா தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரைட்டிங் ப்ராக்டிஸ், ரீடிங் ப்ராக்டிஸ், அப்புறமேட்டுக்கா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்தேன். காத்தால வெடிகாலை ஏந்திச்சி படித்து அதை வந்து டெஸ்ட் எழுதி, அப்புறம் அதை கரெக்ஷன் பண்ணி அதெல்லாம் திருத்தி அதெல்லாம் பண்ணிட்ட பிறகு தான் எனக்கு இந்த மார்க் கிடச்சிச்சி. இந்த மார்க் கிடச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.